வணக்கம், நான் உங்கள் பிரகாஷ் ஜி. முருகனுடைய இந்த எளிய பயிற்சி மூலயமா உங்களுக்கு பணத்து மேலே இருக்கிற நம்பிக்கைகள், பிரச்சனையெல்லாம் தீர்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை நன்றி எழுதுதல். ஆறுபடை நன்றி எழுதுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் அதாவது ஆரோக்கியம், வெல்த் செல்வம், மணி பணம், அப்புறம் உங்கள் உறவுகள் ரிலேஷன்ஷிப், உங்களுடைய கரியர் அதாவது எதிர்காலம், அப்புறம் ஆறாவது உங்களுடைய செல்ஃப், உங்களுக்கு நீங்கள் நன்றி எழுதுறது. இந்த 6 விஷயங்களுக்கும் நீங்கள் ரெகுலராக 30லேருந்து 90 நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து எழுதுனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கும். இதனால் பணத்து மேலே உங்களுக்கு இருக்கிற பயம் அப்புறம் அறியாமையில் நீங்கும். இதனால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் நிறையா இருக்கும். இதை பற்றி முழு விவரமாக நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க லிங்க் வந்து பயோவில் இருக்குது. நம்ம சேனலை கிளிக் பண்ணி அதில் போய் பாருங்கள். இது மாதிரியான விஷயங்களை பார்க்குறதுக்கு நம்ம அபரிமிதவேலன் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.